அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க. அனாவசியமாக கோபம் நல்ல ஒரு மனிதர்களின் நட்பை பாழாக்கும். சந்திரனின் சஞ்சார பலன்கள் ஏற்ற இறக்கமாக இருக்கு. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல நல்ல ஒரு லாபம் பார்ப்பீங்க. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டு பயணத்தை நீங்கள் மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் குடும்ப சிக்கல் தீர்ந்து மன நிம்மதி ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. புதன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. குடும்பத்துல குழந்தை பாக்கியம் சந்திக்கக்கூடியதாகும். அரசு பணியாளர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்காரு. தங்க நகைகள் வாங்குவீங்க. கடன் தொல்லைகள் கைவிட்டு போகும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். சுக்கிரன் 9வது இடத்துல இருக்காரு. நீண்ட காலமான திருமண முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெறும் வகையில அமைஞ்சிருக்கு. மனைவி மக்கள் உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இடைவெளி விட்டு எச்சரிக்கையுடன் பழக வேண்டியது நல்லது. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்வீங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். ராகு 9வது இடத்துல இருக்காரு. ஆடம்பர விருதுகளில் உங்களுக்கு அதிக செலவு செய்யக்கூடியதாக இருக்கு. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. சகோதர சகோதரிகளுக்கு செலவு செய்யக்கூடியதாகவும் கடன் தொல்லைகள் உங்களுடைய மனதை வாட்டும். வீண் அலைச்சல்களால் உடல் சோர்வு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடகராசியில பிறந்தவர்களுக்கு வார தொடக்கத்துல கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஒரே நேரத்துல பல விஷயங்களை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். உங்களுடைய எண்ணங்கள்ல தெளிவாக செயல்பட வேண்டும். வேலைகளை முடிப்பதில் முழு கவனத்துடன் நீங்கள் செல்வது நல்லது. வாரத்தின் நடுவில் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது, அதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் மற்றும் வீட்டு பிரச்சனையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. பயணங்களின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். இந்த வாரத்தில் பண பரிவர்த்தனை விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. சமுதாயத்தில் அவமானங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மறக்காமல் உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பொதுவாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபமேற்றி முருக பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் ஒரு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு லாபம் ஏற்படும். சிலருக்கு திருமணம், சந்ததி விருத்தி ஏற்படும். தொழிலில் எதிர்பாராதபடி பல வழிகளில் தனவரவு அதிகரிக்கும். சிலருக்கு வீடு, மனை ஆகியவை கிடைக்கும். பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் மேலோங்கும். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரும். உங்களுக்கு பயணங்களை எதிர்பார்த்த பிரச்சனைகள் ஏற்படலாம். தந்தை வழி உறவினர்கள் உதவி இருக்காது. மேலதிகாரிகளின் அரசு பணியாளர்களின் புதிய பதிவும் பொறுப்பு கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும். தொலைதூர பயணங்களில் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவது காரிய வெற்றி உண்டாகக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத செலவுகள் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சந்திக்க நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் பற்றிய கவலை அதிகரிக்கும். ஆனாலும் உற்சாகமான மனநிலை காணப்படலாம். விளையாட்டு போட்டிகள் பரிசுகள் கிடைக்கும். குடும்ப கஷ்டங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றியை பெறுவாங்க. சக ஊழியர்களுடன் இருந்த பிரச்சனைகள் தீரும். நிலுவையில் உள்ள பணிகளை நீங்கள் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் எதிர்பார்த்தபடி தன வரவு கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிறந்த நாள் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பெற்றோர்களால் நன்மை ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கையில நிலவும் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும் சிலருக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. உல்லாச பயணங்களால் சந்தோஷம் நிலவக்கூடியதாக இருக்கு. நல்ல நண்பர்கள் அமைவாங்க. மதிப்பு மரியாதை கூடும். சிலருக்கு இடமாற்றம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதர விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். எனவே துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் வாழ்க்கையில முன்னேறி செல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய ஆதிபராசக்தி அம்மனை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லப்படுது. கடக ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க வகையில ஏற்பட்ட சிக்கல்களை அரசியல்வாதிகள் மூலம் தீர்த்து கொள்ளுங்கள். குடும்பத்திற்கான மகிழ்ச்சிக்கான திட்டங்களை தீட்டுவீங்க. சந்திரனின் சஞ்சாரம் சாதகமான பலன்களை உங்களுக்கு தருகிறது. பங்கு சந்தை வியாபாரத்துல பயம் இல்லாமல் இறங்கலாம். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. மணல் வியாபாரிகள் மன நிறைவான வருமானத்தை பெறுவாங்க. பொதுத்துறை வேலைகள் உங்களுக்கு பதவி உயர்வு, புதிய பொறுப்புகளை கொண்டு வரும். புதன் 5ஆம் வீட்டில் இருக்காரு. வியாபாரம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை நன்கு யோசித்து ஆராய்ந்து செயல்படுத்துவது நல்லது. குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. சாமர்த்தியமாக பேசி நடக்காத திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். சுக்கிரன் 6, 7ஆம் இடத்துல அமைந்திருப்பதால குடும்பத்துல குழப்பங்கள் இருந்தாலுமே தானாக சரியாகிவிடும். ஏற்றுமாறாக நடந்த பெண் பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பாங்க. சனி 8ஆம் இடத்துல இருக்காரு. அறிமுகம் இல்லாத நண்பர்களுக்கும் நீங்கள் பழகுவது தவிர்ப்பது நல்லது. ராகு 9வது இடத்துல இருக்காரு. தொழில்துறையில வேகமான முன்னேற்றம் காணப்படும். தடங்கள் இல்லாமல் தன வரவு இருக்கு. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தோடு உல்லாச பயணம் மேற்கொள்வீங்க. ஆடம்பரமான விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களாக தான் கடகராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில பிறந்தவர்களுக்கு பொருளாதார வசதி போதுமான அளவு இருக்கு. அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டுமே கவனமாக இருக்க வேண்டும். பணியில காரணமாக உங்களுக்கு வெளியூர் பயணம் செல்ல வேண்டியிருக்கும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை நீங்க புதுப்பிப்பீங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அலுவலகத்து பணிகளை கவனமாக செய்ய வேண்டும். ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்துல இருந்து வேறு இடத்திற்கு வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கலாம். சனி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கார். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளின் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். குடும்ப நிர்வாகத்தின கவனிக்க பெண்மணிகளுக்கு பொறுப்புகள் கூடும் என்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்பதால் உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 27, 29. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 2, 6. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவர்.
அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.